வணக்கம். உலகிலேயே முதல் தற்கொலை படை பெண் போராளி குயிலி. அவங்க வேலு நாச்சியார், அவரை உங்களுக்கு எல்லாம் நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க சுதந்திர போராட்டத்துக்காக ரொம்ப பாடுபட்டவங்க. அவங்க தன்னுடைய படைகளை 3 பிரிவா பிரிக்கிறாங்க. மருது சகோதரர்கள்கிட்ட 2 படையும் வேலு நாச்சியார் ஒரு படையும் எடுத்துக்கிறாங்க. அப்போ குயிலி ரொம்ப உற்ற தோழி வேலு நாச்சியாருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபடுறாங்க. அந்த சமயத்துல ஒருக்கா நவராத்திரி உற்சவத்துல ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய பூஜை நடக்குது. அந்த பூஜை நடக்கும் பொழுது ஆங்கிலேயர்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் நிறைய நிரப்பி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நிறைய ஆங்கிலேய படைகளும் இருக்குது, ஆங்கிலேய அரசாங்கத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த பக்கம் நிறைய பெண்கள் அந்த பூஜையை பண்ணிட்டு இருக்காங்க. நடுவுல இருந்து பூஜை முடியற தருவாயில வேலு நாச்சியார் வெற்றி வேல் வீரவேல்னு சொல்லி அப்படியே குதிச்சு வந்து தன்னுடைய வாளால ஆங்கிலேயர்களோட தலையெல்லாம் சீவிட்டாங்க. யாரோட ஆங்கிலேய சேனைகளுடைய தலைகளை சீவும் போது உடனே அங்கேருந்து குயிலி ஒரு சைடு குயிலி என்ன பண்றாங்கன்னா தன்னோட தலை வழியா ஃபுல்லா நெய்யை ஊத்தி நனைச்சிட்டு அப்படியே ஒரு தீப்பந்தத்தை எடுத்து அதே போல வெற்றி வேல் வீரவேல் சொல்லி வீர முழக்கமிட்டு அப்படியே அந்த ஆயுதங்கள் இருக்கும் இல்லையா, ஆங்கிலேயர்களுடைய அந்த தோட்டா துப்பாக்கி எல்லாம் வச்சிருப்பாங்களே, அந்த இடத்துல குதிச்சு அதையும் பத்த வச்சு அதோட சேர்ந்து தானும் வெடிச்சு செதறி பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறாங்க. அவங்க தான் முதல் முதல் பெண் தற்கொலை படை போராளியாக இருந்தாங்க. அந்த மாதிரி பாரத மாதாவுக்காகவே நம்மளுடைய இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காகவே போராடிய பெண்களில் அவரும் மிக சிறந்தவர்.
சுதந்திர வீரர்கள் அனைவரையும் போற்றுவோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த்.